இந்த நாட்டுல வெள்ளைக்காரர்களோட ஆட்சி இருக்கும்போது இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி எல்லாம் நம்ம போய் நாங்க படிக்க போறோம், ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வரோம், டென்த் படிக்கிறோம், டுவெல்த் படிக்கிறோம், டியூஷன்ல போய் படிக்கிறோம், அப்படியெல்லாம் படிக்க முடியாது. அப்படி படிக்கணும்னு வெளியே போனா சாணியை கரைச்சு ஊத்துனாங்க. நாட்டாளோட போது சமூகத்துல படிக்க அனுமதியே இல்லை பொம்பளை பிள்ளைகள். பெரிய பணக்காரங்க, பிராமின்ஸ் அந்த மாதிரியான ஆதிக்க சமூகம் இருக்கும்போது வீட்டுக்கு வந்து பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுத்து ஒரு ஆசிரியர் போவாங்க, அவ்வளவுதான். அவங்கள வெளியே போய் ஸ்கூல்லே கிடையாது, முதல் ஸ்கூலும் கிடையாது, பிள்ளைகள் போய் படிக்கவும் முடியாது. அப்படி யாராவது படிக்கணும்னு ஆசைப்பட்டா அவங்க காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துங்க அப்படின்னு சொல்லப்பட்ட சமூகத்துலதான் நம்மளாம் வாழ்ந்தோம். அப்போ ஒரு ஆசிரியர் வந்தாங்க, தன்னோட கணவர்கிட்ட இருந்து படிச்சுட்டு ஒரு ஆசிரியர் வந்தாங்க. அவங்க பேரு சாவித்ரிபாய் புலே. நீங்க எல்லாம் பாடத்துல படிச்சிருப்பீங்க. அவங்க வந்தாங்க, நான் என்னோட ஊர்ல ஏழை பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு நான் பாடம் சொல்லி தர போறேன் அப்படின்னு அந்த ஆசிரியர் வந்தாங்க. ஒரு புரட்சியாளர். அதை போல இங்க புரட்சியாளர்கள் வரணுங்கிறதுக்காக தான் இப்ப இந்த எக்ஸ்ட்ரா கிளாஸ் எல்லாம் எடுக்குதே தவிர கட்டணம் இல்லாத கல்வி மேல எழுதி போட்டிருக்காங்களே, அவங்களுக்கு என்ன நேர்த்திக்கடனா? செலவே எல்லா இடத்துலயும் ஃபண்ட் ரைஸ் பண்ணி உங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு எப்படியாவது நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி கொண்டு போய் நல்ல வேலைக்கு அனுப்பி ஒரு பேணுதலான பிள்ளைகளாக கொண்டு வரணும்னு யார் காசுக்கு இல்லாம இன்னைக்கு வேலை செய்யறாங்க? ஸ்கூல் வந்து ஃபீஸ் வாங்காம ஸ்கூல் நடத்துதா? ஸ்கூல் ஃபீஸ் வாங்காம எக்ஸாம் நடத்துதா? ஆனால் கட்டணம் இல்லாத கல்வி, காசுங்கிறத முன்னிலைப்படுத்த தேவையில்லை, பிள்ளைகளை எப்படியாவது ஆளாக்கும்னு ஒரு டீம் வேலை செய்யறாங்க. இறைவன் அவர்களோட தூய உள்ளத்தை இன்னும் விசாலப்படுத்தட்டும், இன்னும் தூய்மைப்படுத்தட்டும், இந்த பணிகளை தூய்மைப்படுத்தட்டும்னு துவா செய்யணும். அன்றைக்கு ஒரு புரட்சியாளர் வர்றாங்க. ஸ்கூலுக்கு போகும்போது சாணியை கரைச்சு ஊத்துறாங்க. ஸ்கூல்ல போய் வேற சேலையை மாட்டிக்கிட்டு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தர்றாங்க. திருப்ப வர்றாங்க வீட்டுக்கு, மலத்தை கரைச்சு ஊத்துறாங்க, கல்லால் அடிக்கிறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. இந்த உலகத்துக்கு தான் ரொம்ப சௌரியமான ஒரு வார்த்தை இருக்கே பேசுறதுக்கு, பெண்களை பேசுறதுக்கு. அதெல்லாம் சகிச்சு கொண்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் குளிச்சு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வீட்லயும் சாயந்தரம் டியூஷன் எடுக்கிறாங்க. இப்படியான பணிகளை ஒரு பெண் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பள்ளிக்கூடத்தை மூடுறாங்க. பள்ளிக்கூடம்னு ஒண்ணு இருந்தா தானே நீ போயிட்டு போயிட்டு வருவ. ஒரு பத்து பிள்ளை ஏழை பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு பாடம் நடத்துறேன்னு சொல்லுவ. இங்க பிள்ளைகள் படிக்க கூடாது, பொம்பளை பிள்ளைகள் படிக்க கூடாது. அப்படி ஒரு மாற்றம் நடந்துச்சுன்னா நாங்க இங்க ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் ஆம்பளை அப்படின்னு சொல்றவங்க எங்களால எங்களோட ஆதிக்கத்தை செலுத்த முடியாது, எங்களுக்கெல்லாம் நீங்க அடிமையா தான் இருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு இருந்த கூட்டம் இப்ப இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்னடா ஸ்கூலை மூடிட்டாங்களே என்ன செய்யறது அப்படின்னு அவரோட கணவர் ஜோதிராவ் புலே அவர் தான் அவங்களுக்கு பாடம் சொல்லி தந்து இவங்களை படிக்க வச்சு டீச்சர் ஆக்குறாங்க. சாவித்ரி பாய் புலே இவங்க எல்லாம் சேர்ந்து யோசிக்கிறாங்க. அப்பதான் ஒரு கேரக்டர் வர்றாங்க. இந்தியாவால் மறைக்கப்பட்ட, இந்தியாவால் புதைக்கப்பட்ட, இந்தியாவால் அழிக்கப்பட்ட ஒரு கேரக்டர் வர்றாங்க, ஃபாத்திமா ஷேக். அவங்க அந்த காலத்துல படிச்சு ஸ்காலர் ஆகி நிக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து டீச்சரா வேலை செய்யணும், வேலை செஞ்சு கொண்டிருந்த ஒரு பெண். அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சோம், ஸ்கூலை மூடிட்டாங்க, சரி எங்க அண்ணன் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, அவங்களோட சேர்ந்து நாங்களும் சீர்திருத்த பணியை செய்யணும், எங்களோட வீட்டுல பாதியை தர்றோம், நீங்க எடுத்து ஸ்கூல் நடத்துங்க. இந்தியாவினுடைய முதல் கரஸ்பாண்டன்ட், பெண்கள் பள்ளிகளுக்கான முதல் கரஸ்பாண்டன்ட் ஃபாத்திமா ஷேக் என்ற முஸ்லீம் பெண்மணி.
யாருக்காவது தெரியுமா? நமக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? இந்தியாவினுடைய முதல் பெண்ணாசிரியர் சாவித்ரிபாய் பூலே என்று சொல்லிக் கொடுத்த தமிழகத்தினுடைய பாடத்திட்டம், இந்தியாவினுடைய முதல் பெண்கள் பள்ளியினுடைய தாளாளர் பாத்திமா ஷேக் என்ற பெண்மணி என்று எங்கேயாவது சொல்லிக் கொடுத்ததா? நாங்க அந்த இடத்துக்கு போனோம், புனேக்கு போனோம். மும்பை போயிருக்கும் போது தேடி பயணப்பட்டு போனோம் புனே. புனே போயிட்டு பாத்திமா ஷேக் அவங்கள பத்தி ரிசர்ச் பண்ணி போறோம். எஃப் கூட இல்ல பாத்திமால. அப்ப என்னோட வீட்டுல பாதிய நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி முதல் கரஸ்பாண்டா அவங்க ஆகுறாங்க பெண்கள் பள்ளிக்கு. முஸ்லீம் பிள்ளைகளுக்கு மட்டும் கிடையாது, எல்லா பிள்ளைகளுக்கும், குறிப்பா சேரி பிள்ளைகள்னு சொல்லப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகம்னு சொல்லப்பட்ட இங்க ஒதுக்கி வைக்கப்பட்ட அப்படிங்கிற இடத்துல ஒரு கேட்டகரி இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு தெரியல. முஸ்லீம் அப்படிங்கிறத தாண்டி வெளியே போய் நின்னீங்கன்னா நீங்களாம், உங்களுக்கு எல்லாம் என்ன சாதி, நீங்களா என்ன சாதி, என்ன கம்யூனிட்டி? ஆ, முஸ்லீம், பிசியா, பிசிஎம், கம்யூனிட்டி சர்டிபிகேட் அப்படி இருக்காங்க. ஒண்ணும் கிடையாது, முஸ்லீம் அவ்வளவுதான். உங்களுடைய இனம், உங்களோட குலம், உங்களோட சாதி, உங்களோட கோத்திரம், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எது கேட்டாலும் முஸ்லீம் தான். நாங்கள் அல்லாஹ்வை நம்பிய ரசூல்லாவை நம்பிய நல்லடியார்கள், அவ்வளவுதான். அதுக்கு மேட்டு இங்க ஏதாவது பிரிவு இருக்கா? பிரிவு என்ன கலர் பர்தா போட்டாலும், டிசைன் வச்சு பர்தா போட்டாலும் முஸ்லீம் தான். அல்லாஹ் மன்னிச்சு எல்லாத்தையும் பேணுதலாக்கணும்னு நம்ம துவா செய்யணும். முஸ்லீம் முஸ்லீம் தான், பிரிவெல்லாம் கிடையாது. ஆனா வெளியில ஒரு கூட்டம் இருக்கு இந்த நாட்டுல. இறைவனோட தலையில இருந்து பிறந்தால் அவர்கள் எல்லாம் மேன்மையானவர்கள், இறைவனோட கழுத்துல இருந்து பிறந்தா அவங்க எல்லாம் கொஞ்சம் மேன்மையானவர்கள், இறைவனோட வயிற்றுல இருந்து பிறந்தா அவங்க கொஞ்சம் கேவலமானவர்கள், இறைவனோட கால்ல இருந்து பிறந்தா அவங்க ரொம்ப கேவலமானவர்கள். அவங்க எல்லாம் கேவலமான வேலையை தான் செய்யணும். குப்பை பொறுக்கணும், செப்டிக் டேங்க் கிளீன் பண்ணணும், வயக்காட்டுல போய் ஆடு மாடு குளிப்பாட்டணும், இது பண்ணணும். வீட்டுக்குள்ள அவங்கள விட மாட்டோம். தீட்டு, அவங்கள தொட்டாலே தீட்டு. நீங்க எல்லாம் உங்களோட பாட புத்தகத்துல முதல் பக்கத்தை திறந்து பார்க்கும்போது என்ன இருக்கும்? மூணு மூணு சென்டென்ஸ் இருக்குமே. தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித நேயமற்ற செயல் இருக்குமா இல்லையா? ஒரு மனித தன்மையற்ற செயல் ஏதோ ஒண்ணு இருக்கும். தீண்டாமைனா என்ன? தீண்டாமைனா என்ன? கிட்ட வந்தா தொடக்கூடாது, தள்ளி நின்னுதான் பேசணும், அப்படிதானே? தொடக்கூடாது, தொட்டா தீட்டு. அதுல இருக்கக்கூடிய அழுக்கும் தீட்டும் என் உடம்புல ஒட்டிச்சு போய் உடம்புல தண்ணி ஊத்திட்டு வந்தாதான் அது போகும். அதனால வயக்காட்டுல வேலை செய்யறவங்க, மலம் அள்ளுறவங்க, தோல் ஃபேக்டரியில வேலை செய்யறவங்க, இன்னும் இறைவனோட கால்ல இருந்து பிறந்தவங்கன்னு ஒரு சமூகத்தை பிரிச்சு வச்சாங்க. அவங்க இந்த வேலை தான் செய்யணும்னு சொல்லி வச்சாங்க. இதெல்லாம் யாரு சொன்னது தெரியுமா? இறைவனே சொன்னான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஹைலைட்ஸ். நம்ம முஸ்லீம் ஆனதுனால தப்பிச்சிட்டோம், நமக்குள்ள எந்த பிரிவினையும் கிடையாது. நான் அப்ப கேட்டேன், இப்ப இறைவனோட கால் என்ன அவ்வளவு கேவலமானதா? இறைவனோட கால்ல இருந்து பிறந்தவன் எல்லாம் கேவலமானவன் சொன்னா, அப்படி ஒதுக்கப்பட்ட ஒதுக்கி வைக்கப்பட்ட சமூகத்துக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்க ஃபாத்திமா ஷேக். அவங்கள வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சு பாடம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த அப்படி ஒரு கரஸ்பாண்டன்ட், அந்த பேரு கூட எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னா, அந்த கூகுள் டூடுல்னு இதுல ஒண்ணு போடுறாங்களாமே போட்டோ, கூகுள்ல அவங்களோட லோகோல வந்து ஒரு போட்டோ போடுவாங்களாம், உலகத்துக்கே தெரிகிற மாதிரி. நாங்க இவங்களை கண்ணியப்படுத்துறோம், நாங்க இவங்களை கௌரவப்படுத்துறோம் அப்படி போட்டு ஃபாத்திமா ஷேக்னு போட்டிருந்துச்சு. எனக்கு இந்தியா அப்படின்னு போட்டோம்னா யாருன்னு எனக்கு தெரியல. நம்மளும் ஒரு டீச்சரா இருக்கோம், இத்தனை வருஷம் டீச்சரா வேலை செய்யறோம்.
என்ன யாரும் தெரியலையே அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது கூகுள் தான் எனக்கு பாத்திமா ஷேக் யாருன்னு சொல்லி கொடுத்துச்சு. அவங்க அதுல போடலைன்னா எனக்கு அவங்கள பத்தின எந்த நாலேஜும் வந்திருக்காது. நாங்க புனேக்கு போனோம். சாவித்ரிபாய் பூலே அவங்களோட எல்லா போட்டோஸ் வரலாறு எல்லாம் இருக்கு. அவங்களோட கணவரோட எல்லா போட்டோஸ் வரலாறு அவர் அங்கனே அடுக்கியிருக்காங்க. ஆனா பாத்திமா ஷேக்ங்கிறதுல எஃப் கூட கிடையாது, எஃப் கூட கிடையாது. ஒரு வயசான ஐயா, ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கும் அவருக்கு. நான் அங்க உட்காந்து இதே ட்ரெஸ்ல தான் போறேன், மக்கனா போட்டு உட்காந்து ஃபாத்திமா ஷேக் சாவித்ரிபாய் பூலே அப்படின்னு பேசுனதுல நான் தமிழ்ல பேசுறேன். அந்த ஐயாவுக்கு இந்த பேர் மட்டும் புரிஞ்சிருச்சு. பேர் மட்டும் புரிஞ்ச உடனே வேகமா வர்றாரு. ரெண்டு பேர் கைத்தாங்களா கூட்டு வர்றாங்க. தம்பியும் பயங்கரமா சந்தோஷப்பட்டு வாழ்த்துறாருன்னு அவர் கண்ணுல கண்ணீர் தண்ணி. என்ன வாழ்த்துறாரு அப்படின்னா, பாத்திமா ஷேக் பத்தி பேசுறதுக்கு ஆள் இருக்காங்களா? பாத்திமா ஷேக் பத்தி உங்களுக்கு தெரியுமா? அது முஸ்லீம் பெண்மணி வந்து பாத்திமா ஷேக் பத்தி பேசுறீங்களா? அவங்களுக்கு யாருக்கும் அவங்கள பத்தி தெரியாதே. தெரியாம ஆக்குனாங்க. அப்புறம் அவர் புக்ஸ் நிறைய கொடுத்தாரு. அதை பத்தின விவரங்கள், இன்டர்வியூஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து இதெல்லாம் திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்குமா. பாத்திமா ஷேக் தான் சாவித்ரிபாய் கூடவே இருந்து எல்லாத்தையும் உருவாக்குனாங்க. ஆனா சாவித்ரிபாய் பூலேயை ஞாபகம் வச்சு இவங்களை திட்டமிட்டு அழிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் சொன்னார். ஏன் திட்டமிட்டு அழிச்சாங்க? முஸ்லீம் சாவித்ரிபாய் பூலேயவே பொதுச்சமூகத்துக்கு கொண்டு போய் இவங்க தயாரா இல்லை. இப்பதான் பாடப்புத்தகத்துல வச்சிருக்காங்க, இத்தனை வருஷம் கழிச்சு. அப்படி இருக்க காலகட்டத்துல இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போறோம், படிக்கிறோம், ஸ்கூல்ல லேடி டீச்சர்ஸ் இருக்காங்க, வர்றோம், டியூஷனுக்கு வர்றோம், இங்க லேடி டீச்சர்ஸ் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் ஒரு கண்ணியமான கல்வி கிடைக்குது. இது சாதாரணமா கிடைச்சதா? ரெண்டு புரட்சி பெண்மணிகள் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி சாணி அள்ளி ஊத்தி மலத்தை கரைச்சு ஊத்தி, யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் தாண்டி எங்க பிள்ளைகளை நாங்க படிக்க வைப்போம், மரணிச்சாலும் பரவாயில்ல, கல்லால் அடிச்சு தலையில இருந்தெல்லாம் ரத்தம் வழிஞ்சாரு, காலங்கள் அதிகமா உங்களுக்கு. அதெல்லாம் தாங்கி நின்னாங்க. அவ்வளவு பெரிய புரட்சியையும் தியாகத்தையும் தாண்டி தான் இன்னைக்கு நம்ம படிக்கிறோம். ஆனா இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரியுமான்னா தெரியாது. நம்மளுக்கு என்ன, நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், லெஹங்கா போடணும், கோன் மெஹந்தின்னு ஒண்ணு வந்திருக்கு, அப்படியே கையில வச்சுட்டு பிச்சைக்காரியா ஒரு ரெண்டு மணி நேரம் திரியணும், அம்மா தாயே அப்படின்னு சொல்லல, அவ்வளவுதான். மற்றபடி அந்த கோன் மெஹந்தியை வச்சுட்டு அப்படியே திரியணும். அது பிறகு வீட்டுல இருக்கும்போது அலங்காரம் பண்ணிக்கிட்டு, வீட்டுல தான் அலங்காரம் பண்ணிட்டு இருக்கலாம்ல, அது மாதிரி அப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு பொம்மை மாதிரி ஆக்கி பார்க்க பேரண்ட்ஸ் பல இடத்துல ஆசைப்படுறாங்க. அப்படி மாதிரியான ஒரு கல்ச்சர் வரணும். அது பிறகு வேற என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு இந்த மேக்கப் கிட்டுகள், இந்த ஐட்டம்ஸ் இதெல்லாம் மேட்சிங்கா வாங்கி வச்சுக்கிறணும். செருப்பு எப்படி வாங்குறது, அதுல என்ன ஸ்டோன் இருக்கிறது, ஹேண்ட்பேக் எப்படி, என்ன மாதிரி திங்ஸை யூஸ் பண்றது அப்படிங்கிற தாட்ஸ் அதிகங்க. இதுக்காகவா பொம்பளை பிள்ளையா பிறந்திருக்கோம்னு நினைக்கிறீங்க? ஒரு அழகு பொம்மையா இருக்கிறதுக்காகவா பொம்பளை பிள்ளையா பிறந்து வளர்ந்திருக்கோம்னு நினைக்கிறீங்க? சாவித்ரிபாய் பூலேயும் பாத்திமா ஷேக்கும் செஞ்ச காரணம் என்ன, காரியம் என்ன? அதுக்கு பின்னாடி எத்தனை நூறு வருஷங்களா பொம்பளை பிள்ளைகள் படிச்சு வளர்ந்து வந்து கொண்டிருக்காங்க. இன்னும் காலம் இருக்க வரைக்கும் அவங்க பேரை சொல்லுமே இந்த நாடு. நமக்கு வந்து இங்க மேக்கப் பெருசா போச்சு, பெண்கள்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு வெளியில திட்டமிட்டு டிசைன் பண்றாங்க. அது மாதிரி நம்மளும் ஒரு ஒரு அழகு பதுமையாக ஒரு பொம்மையாக மாறிக்கொண்டு இருக்கிறதுக்கு நம்மளும் வாக்கப்பட்டுட்டோம்.
அதுல வந்து நோஸ் பீஸ் போட்டுட்டு தான் பிள்ளைகள் எல்லாம் வெளியே போறாங்க. இப்போ எல்லாம் ஃபுல்லா கவர் பண்ணிட்டு நோஸ் பீஸ் போட்டு கண்ணு மட்டும் தான் வெளியே தெரியும். அதனால கண்ணு மட்டும் தானே தெரியுங்கிறதுனால ஒருத்தி கண்ணை சுத்தி இருபது ப்ராடக்டா போடுறான். போட்டுட்டு ஆஹ் கண்ணு நல்லா அழகா இருக்கு, கண்ணாடி அஞ்சாறு தடவை பார்த்துட்டு கண்ணை மட்டும் அலங்காரப்படுத்திட்டு அவ போறா. ஏன்னா அவ கண்ணு மட்டும் தான் வெளியே தெரியுமா. அதனால அவளுக்கு அப்படி ஒரு பெரிய கிரைஸ். அப்புறம் நாங்க நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லும் போது அந்த அந்த இருபது ஐட்டத்தையும் சாக்கடையில போட்டுட்டு இப்பெல்லாம் எனக்கு அந்த ஐட்டம்ஸை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொன்னான். இந்த பிள்ளை ஸ்கூல்ல தான் படிக்கிறான். இன்னொருத்தி இருக்கா, ஆலிமாக்கு படிச்சிருக்கா, நாலு வருஷம் மதரசால போய் படிச்சு ஓதி முடிச்சு நாலு வருஷம் ஆலிமா பட்டத்தையும் வாங்கிட்டா. நைட்டு தூங்கும்போது கூட மேக்கப் போட்டு தான் தூங்குவாளாம். பெட்டி கடைக்கு பிஸ்கட் வாங்க போனாலும் வாழைப்பழம் வாங்க போனாலும் மேக்கப் போட்டு தான் போயிட்டு வருவாளாம். அது ரோஸ் எடுத்து இங்கே கொஞ்சம் தடவிக்குவாளாம், இங்க கொஞ்சம் தடவிப்பாளாம். அது என்ன ரோஸ்ன்னு தெரியல நமக்கு. இங்க கொஞ்சம் இப்படி தடவிக்கிறது. ஆ பிளஷா நாசமா போச்சு, எனக்கு தெரியல. ஏன்னா அது அதுக்கு பேரு பிளஷ் ஆகும், இங்க தடவுறதுக்கு பேரு. நான் நிறைய பிளஷ் வித் அப்படின்னு ஐடிஸ் எல்லாம் பார்த்தேன், எனக்கு அது அர்த்தம் வழங்கல. சோ பிளஷ் அதை தடவிட்டு தான் போய் ஆஹ் பெட்டி கடைக்கு போறதான். பிறகு மேக்கப் ஃபுல் மேக்கப் போட்டுட்டு கண்ணாடி பார்த்துட்டு தான் படுத்துங்கிறதான். அப்புறம் என்கிட்ட சொன்னாங்க, நான் சொன்னேன் பைத்தியம், வேற என்ன மனசுலயும் மூளையிலையும் நீ இப்படி இருந்தா தான் அழகா இருக்க அப்படின்னு திணிச்சு வச்சிருக்காங்கல்ல. இறைவன் வந்து எப்படி படைச்சான் நம்மளெல்லாம்? ஐப்ரோ நல்லா போட்டு ஐப்ரோ பென்சிலை எடுத்து அஞ்சு கோட்டிங்க அப்படி பட்டையை தீட்டி விட்டு படைச்சானா? நல்லா லிப்ஸ்டிக் ஒரு பத்து கோட்டிங்க போட்டு விட்டு படைச்சானா? இல்ல ரோஸ் பவுடர் எடுத்து அப்பப்பன்னு அப்பயே பயங்கரமா போட்டு ஒரு விதமா பளபள பளபளன்னு யாரையாவது படைச்சானா? இறைவன் அப்படி யாருக்காவது படைச்சானா? இல்ல டூப்ளிகேட் இமைகள் வேற அப்படி வளைச்சு வளைச்சு வைக்கணுமா, கண்ணு அப்பதான் அழகா இருப்பான். அப்ப இறைவனுக்கு அறிவுங்கிறதே கிடையாது. அதனால இந்த இமைகளோட படைச்சான். நம்ம ரொம்ப பெரிய அறிவாளி, அதனால இந்த டூப்ளிகேட் இமையெல்லாம் வைக்கிறது. அப்படி இதெல்லாம் இதெல்லாம் வச்சு இறைவன் படைச்சானா? யாரையாவது அப்படி படைச்சானாமா? நீங்க யாராவது ஒரு பச்சை பிள்ளைய பாத்தீங்களா அப்படி பிறந்த பிள்ளைய? அப்படி யாரையும் படைக்கலையே. அப்போ இறைவனோட படைப்பு எனக்கு பிடிக்கல, அந்த முகம் நல்லா இல்ல, நான் வந்து அதெல்லாம் கரெக்ட் பண்ணி சரி செஞ்சு ரொம்ப அழகா பிரசன்ட் பண்ணி நான் காமிச்சுக்கிறேன். அப்படிதானே? அதானே அழகா இருக்குன்னு நம்ம ஆசைப்படுறோம். இப்ப இறைவனுடைய படைப்பை மீறுறதுக்கு எவ்வளவு பேராசை இன்னைக்கு. அதுவும் லைட்டா டச் பண்ணி கொஞ்சம் டீசெண்டா இருந்தா கூட பரவாயில்ல. போன் ரெகக்னிஷன் ஒண்ணு இருக்கு, முகத்தை காமிச்சாதான் போன் ஓபன் ஆகும். சில பேர் ஃபிங்கர் பிரிண்ட் வைப்பாங்க, சில பேர் பாஸ்வேர்டு போடுவாங்க, சில பேர் ஃபேஸ் ரெகக்னிஷன் வைப்பாங்க. மேக்கப் பண்ணி முடிச்சுட்டு போனை எடுத்து பார்த்தா போன் ஒத்துக்க மாட்டேங்குது. இல்ல இது நீ இல்ல, போன் ஓபன் ஆக மாட்டேங்குது. நான் போய் மூஞ்சி கழுவிட்டு வந்து தொடச்சிட்டு இது பண்ணா அப்புறம் தான் போன் ஓபன் ஆகுது. ஆளையே மாத்திட்டாங்க பாத்தீங்களா மேக்கப்புங்கிற பேர்ல. அதுவும் இஸ்லாத்துல கல்யாணத்தன்னைக்கு தான் பொண்ணை வந்து மாப்பிள்ளை பாக்குறேன். கல்யாணத்தன்னைக்கு பார்த்து அடடா நம்ம மனைவி இப்படி இருக்காளேன்னு அலங்காரத்தோட பாத்துடுறாரு மாப்பிள்ளை. அடுத்த நாள் முகம் கழுவிட்டு வரும்போது பொண்டாட்டியை காணவில்லைன்னு பத்திரிகையில அறிவிப்பு கொடுக்க வேண்டியது.
ஏன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்திருப்பாங்க, எல்லாத்தையும் போட்டு பூசி மெழுகி இருப்பாங்க, அவ்வளோ கூத்து நடக்குது. இதுல மேக்கப் ஆர்டிஸ்டுகள் அவங்களோட போட்டோவை கொண்ட தனியா, நெத்தி தனியா, கழுத்து தனியா, பிறகு கை தனியா, எல்லா கால் தனியா எடுத்து தனித்தனியா அவங்களோட பிளாக்ஸ்ல போட்டுக்கிறாங்க. இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், யூடியூப் அவங்களோட பிசினஸ வளர்க்கறதுக்கு நம்மளாம் தான் மாடல்ஸ் எடுத்து போட்டுறாங்க. எப்படி அனுமதி தந்தீங்க? அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் இறைவன் சொல்லும் போது இந்த கேள்வி யாரும் கேட்கறது கிடையாது. அவர்களுக்கும் எந்த அறிவும் கிடையாது. வந்து மேக்கப் பண்ண வர்றது ஒரு முஸ்லீம் பிள்ளை பிள்ளை தான் வருவா. வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு, மக்களே இன்னைக்கு நான் இதை வந்து மேக்கப் பண்ணேன் மக்களே, மக்களே நான் இன்னைக்கு மேக்கப் மாரத்தான் போனேன் மக்களே, மக்களே நான் இன்னைக்கு அஞ்சு மேக்கப் பண்ணேன் மக்களே, மக்களே நீங்களும் என்கிட்ட வந்து மேக்கப் பண்ணுங்க மக்களே அப்படின்னு வீடியோ போட்டுட்டு அவ சம்பாரிச்சு கொண்டு எல்லா பிள்ளையோட அலங்காரத்தையும் மொத்தமா காமிச்சிட்டு போய் கொண்டிருப்பா. இதெல்லாம் யாருக்காக மக்களே? எந்த மக்களுக்காக மக்களே? இந்த டிசைனர் பர்தாவை வாங்குங்க, அதை வாங்குங்க, இதை வாங்குன்னு ஆம்பளைகள் கூவி கூவி விற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு, ஒரு தலையெழுத்துக்கு நாடு போயிருக்கு. அப்போ நம்ம படிக்கக்கூடிய கல்வி நம்மள ஃபாத்திமா ஷேக் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் உயர்த்தணுமா, ஒரு அலங்கார பொம்மைங்கிற இடத்துக்கு கொண்டு போய் உயர்த்தணுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒருத்தி வழிகட்டு போய் ஏதோ தறிகட்டு யாரையோ லவ் பண்றா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா தயவு செய்து தடுத்து நிப்பாட்டுங்க. இன்னைக்கெல்லாம் எந்த ஆம்பளையும் நம்ப முடியாது, யாரு நல்லவன் கண்டுபிடிக்கவே முடியாது. கூடவே இருந்து அவன் உன்னை பார்க்க தாண்டி அங்க வர்றான், இப்ப பாரு அவன் உன்னை திரும்பி பாப்பான்னு தயவு செய்து மோட்டிவேட் பண்ணாதீங்க. நான் பிள்ளைகளுக்கு சொல்றேன், நீங்க யாரையாவது விளக்க மாத்திரையே வெளுக்கணும்னு நினைச்சா அந்த பக்கத்துல இருந்து சொன்னா பாத்தீங்களா, அவன் உன்னை பார்க்க தாண்டி வரான் அப்படின்னு அவளை வெளுத்து விடுங்க முதல்ல, நீங்க உருட்டுறலாம். ஸ்க்ரூ குடுக்கறதுக்குனே நாலு பேர் இருப்பாளுங்க. அவன் உன்னை தாண்டி பார்க்க வர்றான், இப்ப பாரு அவன் உன்னை பார்த்து சிரிப்பான் பாரு, இப்ப பாரு அங்க இருந்து இன்னொருத்தன் வருவான் பாரு. இதெல்லாம் ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருப்பா. இப்லீஸோட புறவேற்றுமை வடிவம். நீங்க சயின்ஸ்ல படிச்சிருப்பீங்க, புறவேற்றுமை வடிவம் ஒண்ணு மாதிரியே இன்னொன்னு இருக்கும். இதுக்காகவா நம்ம பொம்பளை பிள்ளையா பிறந்து வளர்ந்துருக்கோம்னு நினைக்கிறீங்க? கல்கத்தால ஒரு டாக்டர், முப்பது வயசு, நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணி இதய மாற்று அறுவை சிகிச்சை நிபுணரா வரணும்னு படிக்கிறாங்க. இன்னும் கல்யாணம் ஆகல, மாப்பிள்ளை பாத்துருக்காங்க, நான் சம்பாதிச்சுதான் கட்டுமே, வெயிட் பண்ணுங்கன்னு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. ஏழை வீட்டுல இருந்தா வர்றாங்க. ஒரு ஏழை வாத்தியாரின் மகள், ஒரு மாதுளம்பழம் கூட நினைச்சா வாங்கி சாப்பிட முடியாது உடனே, அந்த மாதிரியான ஏழை வீட்டு பிள்ளை இப்ப டாக்டர் ஆயிட்டா. நியாயம் கேட்கிறா, ஏன் ஏழைகளோட மாத்திரைகளை வாங்கி கடத்துறீங்க அப்படின்னு. ஏழைகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேசுறா மேடைகள் எல்லாம். டாக்டர் ஆயிட்டா. அவளுக்கு வந்து டியூட்டி போடுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் வேலை செய்யறா. நைட் ரெண்டு மணி போய் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு இந்த ஆபரேஷன் தியேட்டர்ல பக்கத்துல இருக்க ரூம்ல கொஞ்சம் படுத்து தூங்கினா தான் காலையில எழுந்திரிச்சு வேலை செய்ய முடியும். முப்பத்தி ஆறு மணி நேரம் டியூட்டி போடுறாங்க. காலையில பத்து மணிக்கு ரூமை திறந்து பாக்குறாங்க. நூத்தி இருபது டிகிரியில காலை விரிச்சு அப்படியே கொண்டு போட்டிருக்காங்க. கண்ணுல இருந்து ஃபுல்லா பிளட். போன ஆகஸ்ட் மாசம் நடந்தது கல்கத்தாவுல, நம்ம நாட்டுல, சுதந்திர மாதம் என்று சொல்லப்பட்ட மாதத்துல.
நூத்தி இருபது டிகிரினா நீங்க எல்லாம் மேக்ஸ் படிக்கிற பிள்ளைகள். எந்த கோணத்துல காலை விரிச்சு உடைச்சு அதே அந்த காலை சேர்க்க முடியல, அதே நிலைமையில மரணிச்சு போயிருக்கா. அந்த போட்டோவை பார்த்த அந்த தாய்க்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். அவ கண்ணாடி போட்டிருந்தா, அவ அவ கண்ணாடி ஃபுல்லா அந்த கண்ணு கண்ணுக்குள்ள போய் ரெண்டு பக்கமும் அப்படியே ரத்தம் கசிஞ்சு உறைஞ்சு உடல் உறுப்புகளுக்குள்ள பதினாறு உடைச்சு உடம்புக்கு வெளியே காயம். ரைட், ஓகே, அது புரியுது நமக்கு. உடம்புக்குள்ள எப்படி பதினாறு உறுப்புகள் சேதப்பட்டிருக்கும், நகங்கள் எல்லாம் பிடுங்கி எடுக்கப்பட்டிருக்கு. என்ன நோக்கத்துல இந்த கொலை நடந்திருக்கும்? Gang rape. First ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ். அவன் வந்து ஹாஸ்பிட்டல்ல வாலண்டியர் அப்படின்னு ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணாங்க. ரொம்ப பரபரப்பா அரெஸ்ட் பண்ணப்பட்டது யாரு தெரியுமில? அந்த காலேஜ் பிரின்சிபல். பிள்ளைய ஒழுங்கா படிக்கணும், பிள்ளைய நல்லபடியா பாத்துக்கங்க அப்படின்னா இந்த நிறுவனத்தோட தலைமை கிட்ட தான் போய் சொல்லுவோம் நாங்கெல்லாம், பிள்ளைய பாத்துக்கங்க சார், கொஞ்சம் உங்களை நம்பிதான் விட்டுருக்கிறோம், நாங்களும் பிள்ளைகளை பெற்றிருக்கோம், பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், அப்படிதான் போய் சொல்ல வேண்டியிருக்கு. அரெஸ்ட் ஆனது யாரு? ஒரு காலேஜ் பிரின்சிபல். அந்த காலேஜ்லயே மருத்துவம் படிச்சு, அந்த காலேஜ்லயே டிகிரி வாங்கி, அந்த காலேஜ்லயே டீன் ஆகி, அந்த மெடிக்கல் காலேஜுக்கே பிரின்சிபல் ஆகி அவன் தான் அக்யூஸ்ட் அப்படின்னு அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய மோசமான நிலைமையில நாடு இருக்கு. ஹாஸ்பிட்டல் சுத்தி அத்தனை இடத்துலயும் கஞ்சா கிடைக்குது, போதை பொருட்கள் கிடைக்குது. போதையில எவன் என்ன நிலைமையில இருப்பானே தெரியாது. அவனுக்குள்ள இருக்க வக்கிரங்கள்லாம் கோடி மடங்கு பெருகி அந்த அபியூஸ், அந்த கேஸ் ஹிஸ்டரி எல்லாம் வெளியே சொல்ல முடிய மாட்டேங்குது. அந்த பிள்ளையினுடைய உறுப்புல எவ்வளவு ஸ்பெர்ம் கவுண்ட் இருந்துச்சுன்னு ஒரு மாசமா பேசுச்சு எல்லா மீடியா. எப்படி இவ்வளவு ஸ்பெர்ம் கவுண்ட் இருக்க முடியும்? கிடையாது. அப்ப இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் சேர்ந்து ரேப் பண்ணாங்களா? அந்த பிள்ளை இறந்து போன பிறகும் அவருடைய உடம்பு பயன்படுத்தப்பட்டுச்சான்னு தெரு தெருவாக பேசினாங்க மீடியா. அந்த பிள்ளையை பெற்றெடுத்த தாய்க்கு எவ்வளவு வலிச்சிருக்கும்? ஏதாவது நீதி கிடைச்சா? ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஏதாவது நீதி கிடைச்சா? குற்றவாளிகள் எல்லாரும் தண்டிக்கப்பட்டாங்களா? பேருக்கு எவனையாவது ஜெயில தூக்கி போட்டுட்டு கேஸ் முடிஞ்சது, அவ்வளவுதான். அவங்க அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, போயாச்சு. எந்த நீதியும் இங்க கிடைக்க போறது கிடையாது. இம்மையில எந்த நீதியும் கிடைக்க போறது கிடையாது. முன்கூட்டியே பாதுகாப்பா இருந்துக்கங்க. அந்த பிள்ளை அந்த ரூம்ல போய் தனியா தங்காம ஒரு நாலு பேர் இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா? தனிமையை தவிருங்க, கூட்டமா சேர்ந்து போங்க, கூட்டமா சேர்ந்து வாங்க. நாங்க இந்த விஷயத்த வெளியே பேசும்போது சில பேர் நம்ம கூட இருக்க ஆட்களே சொல்றாங்க, இதெல்லாம் எதுக்கு நீங்க போய் மேடையில பேசுறீங்க, எங்களுக்கெல்லாம் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு. முகம் சுளிச்சுட்டு போங்க. எனக்கு அந்த தாயின் வலி, நான் பெற்ற பிள்ளையினுடைய வலி, எப்படி ஊட்டியிருப்பா, எப்படி வளர்த்திருப்பா, எப்படி சீவி சிங்காரிச்சு பார்த்திருப்பா, என் பிள்ளைய டாக்டர் ஆக்கிறேன்னு சொல்லி எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு ஆசாசியாக அந்த ஒத்த பொம்பளை பிள்ளைய வளர்த்திருப்பாங்க. எனக்கு அந்த தாயின் வலி. நாங்க பேசதான் ஆகணும், பேசித்தான் ஆகணும். இனி ஒரு பிள்ளையை இப்படி பறி கொடுக்காம பாதுகாத்து தான் ஆகணும். உங்களுக்கு முகம் சுழிச்சுன்னா செத்து போங்க, நீங்க முகம் சுழிச்சு சுழிச்சே செத்து போங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை. நாங்க பேசித்தான் ஆகணும்.
இப்படி இருக்க நாட்டுல எதையுமே நம்மளால சரி செய்ய முடியலையே. யாரை நம்பிக்கொண்டு நீங்க லவ் லெட்டர் எழுதுறீங்க? நோஸ் பீஸ் போட்டு கொண்டு காதலிக்க ஒரு ஆணை தேடி போறீங்க. பெற்ற தாயை கொண்டு போய் நோஸ் பீஸோட ஒருத்தன்ட்ட வந்து விட்டுட்டு வர்றா. எதன் அடிப்படையில இவையெல்லாம் கல்வி நிலையங்கள்ல நடக்குதுங்கிறத எங்காவது ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? இந்த உலகத்துல தாய் தகப்பனை தவிர எவனையும் நம்பாதீர்கள். வருவானுங்க, பின்னாடியே வருவானுங்க. நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொல்லுவான். ஆல் the best, செத்துருன்னு சொல்லுங்க. ஆல் the பெஸ்டா, நல்லா செத்துரு, உனக்காகலாம் ரிஸ்க் எடுக்க முடியாது. என் கனவு பெரியது, என் லட்சியம் பெரியது, என் தாய் தகப்பனுடைய கண்ணியம் பெரியது, எல்லாவற்றுக்கும் முன்னாடி செத்துரு. பிளேட்ல கிழிச்சிட்டு வருவான், நீ எக்கேடோ கெட்டு போ, உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது. அதனாலதான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், அன்னன்னைக்கு என்ன நடக்குதுங்கிறத பெற்ற தாயிடம் பேசுங்கள், தப்பிச்சிடலாம். ஒவ்வொரு நாளும் ஓடுறோம், யாராவது ஒரு பிள்ளையை பாதுகாத்துற மாட்டோமா? இந்த லவ் அஃபேர்ல இருந்து யாராவது ஒரு பிள்ளையை வெளியே கொண்டு வந்துட மாட்டோமா? எவனாவது ஒரு இப்லீஸ்ல இருந்து ஒரு பிள்ளையை பாதுகாத்துற மாட்டோமா? திட்டமிட்டு பொறுக்கியை தேர்ந்தெடுக்கிறார்கள் இந்த பிள்ளைகள். எடுத்து ஒவ்வொருத்தனோட கேஸ் ஹிஸ்டரியும் எடுத்து பார்த்தோம்னா கன்ஃபார்மா பொறுக்கியாதான் இருக்கான். ஏன்னா நல்ல பையன் ஒரு பொம்பளை பிள்ளை பின்னாடி வருவான், அவனுக்கு ஒரு கனவு இருக்கும், அவன் படிக்கணும், அவனுக்கு ஒரு லட்சியம் இருக்கும், அவன் நல்ல சமூகத்தை கட்டமைக்கணும், ரசூலின் சிறந்த உம்மத்தா இருக்கணும். இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொண்டு போயிடுவான். பொம்பளை பிள்ளை ஏறு எடுத்து பார்க்க மாட்டான். அப்படி பொம்பளை பிள்ளை எவனாவது ஏறு எடுத்து பாக்குறான்னா கம்ப்ளீட் இப்லீஸ். அவன் எப்படி உன் வாழ்க்கையை பாதுகாக்க முடியும்? அது எப்படி உன் கண்ணியத்தை பாதுகாப்பான்? உன் தாய் தகப்பனோட கண்ணியத்தை பாதுகாப்பான்? உன் கண்ணுல கண்ணீர் தண்ணி வராம எப்படி எப்படி என்ன செய்வான்? இன்னைக்கு வரைக்கும் அழுது கொண்டிருக்கிற ஒரு பிள்ளையை தெரியும் எனக்கு. அப்படி செலக்ட் பண்ணி போய் ஒரு இப்லீஸை செலக்ட் பண்ணி போய் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று இன்னைக்கு வரைக்கும் அழுது கொண்டிருக்க ஒரு பிள்ளை தெரியும். ஒண்ணுமே செய்ய முடியலையே. அதனாலதான் முன்னாடியே சொல்றோம், தாய் தகப்பனை தவிர எவனையும் நம்பாதீங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது அஃபயர், இதுக்கு முன்னாடி ஏதாவது புத்தியில கோளாறு தெரியாம அறியாமையில இருந்திருந்தால் இந்த செகண்டோட அல்லாவுக்காக தூக்கி எறிகிறேன்னு தூக்கி எறிங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. எல்லாரும் சேர்ந்து இன்ஷா அல்லாஹ்னு ஒரு தடவை சொல்லிடுவோம். ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. எவனும் வந்து உங்களை பாதுகாக்க போறது கிடையாது. நாங்கெல்லாம் பரிதவிக்கிறோம், டீச்சர்ஸ் பாக்குறோம் நிறைய விஷயங்களை. டீச்சர்களே காப்பாத்துறதுக்கு பல போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கோம். பல பேர்கிட்ட சிக்கி ரொம்ப மோசமா இருக்குமா உலகம், நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்க படிச்ச காலத்துல ஒண்ணு ரெண்டை பார்த்து நாங்க விக்கிச்சு நின்னோம். இன்னைக்கு அத்தனையும் மோசமா இருக்கு. அது சோசியல் மீடியா, கையில எல்லார் கையிலயும் போன் வந்துருச்சு. என்னோட மாமா பையன் தானே அப்படின்னு ஆசைப்பட்டு ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க வேற சமூகத்துல. மாமா பையனா கட்டிக்கிற முறை பேசி வச்சிருக்காங்க, அவனுக்கு தான் கட்டி கொடுக்க போறாங்க. அவன் சில போட்டோக்களை அனுப்ப சொல்லியிருக்கான், நியூடா போட்டோஸ் அனுப்பியிருக்கா, வீடியோஸ் அனுப்பியிருக்கா. தன்னுடைய கணவனாக வரப்போகிற என் கணவனுக்கு தானே அனுப்புறேன், என் காதலனுக்கு தானே அனுப்புறேன் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு இந்த பிள்ளை அனுப்புறா. இது ஒரு ஒரு பெண்ணோட உளவியல்ல இருந்து நான் சொல்றேனே, ஹார்மோன்களை அப்படிதான் தூண்டும். என் என்னோட உரிமைப்பட்டவனுக்கு தானே அனுப்புறேன், வேற யாருக்கு அனுப்புறேன் அப்படின்னு. அவன் என்ன செஞ்சா தெரியுமா? இன்னைக்கு சமூகம் எப்படி இருக்குங்கிறதுக்கான ஒரு சாம்பிளை சொல்றேன். சுத்திலும் ஐம்பது பசங்களை உட்கார வச்சு எல்லாருக்கும் போட்டுக்காங்க. இந்த பிள்ளை பைத்தியமா போயிட்டான்.
இந்த பிள்ளை பிறந்திருக்கும் போது கண்ணே மணியே முத்தேன்னு கொஞ்சி இவ்வளவு ஆசையா அந்த பிள்ளைக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க அப்பா அம்மா எவ்வளவு ஆசையா அந்த பிள்ளைய வளர்த்தி இருப்பாங்க. ஒவ்வொன்னா இந்த பிள்ளைய பைத்தியம் ஆக்கிட்டான் பாத்தீங்களா? நம்ம பைத்தியம் ஆகணுமா? நபர் அப்படி உங்களை உங்களுக்குள்ள யாராவது அஃபேர்ல எல்லாம் பிள்ளைகள் இருந்தால் எப்பாடுபட்டாவது சேர்ந்து அந்த பிள்ளையை தடுத்து நிப்பாட்டுங்க. விட்டுறாதீங்க, பிள்ளைகளை விட்டுறாதீங்க. நம்ம பிள்ளைங்க தான், நமக்கு யாரும் எதிரி கிடையாது. அப்படி போற பிள்ளைகளை வெறுக்க வேண்டியது கிடையாது. அறியாமை, ஹார்மோன்களோட தூண்டுதல் அப்படித்தான் இருக்கும். அந்த பிள்ளைகளை எப்படியாவது காப்பாத்துங்க. அந்த பொறுப்பை உங்களோட கைகள்ல ஒப்படைக்கிறேன். நடந்து முடிஞ்ச பிறகு அழுது புலம்பி ஒண்ணும் செய்ய முடியாது. நாங்கெல்லாம் பிள்ளைகளுக்காக அழுது அழுது அல்லாட்ட துவா செய்வோம். அல்லாஹ் எங்கள் பிள்ளைகளை நீயே பாதுகாப்பாயாக, எங்களால ஒண்ணும் செய்ய முடியல, பிரச்சாரம் மட்டும்தான் செய்ய முடியுது, காப்பாத்து அப்படின்னு கேட்டு அழுது கொண்டே ஓடிக்கொண்டிருக்கிறோம். அவ்வளவு பிரச்சனைகளை பார்க்கணும். எனவே நீங்கள் படிக்கக்கூடிய கல்வி லட்சியத்தின் கல்வியா இருக்கணும். மார்க்குக்காகவோ, மாரல் அண்ட் வேல்யூஸ் இல்லாததாகவோ, வெறுமனே பதவிக்காகவோ, அதிகாரத்துக்காகவோ, காசு பணம் வேணுங்கிறதுக்காகவோ, சம்பாதிக்கணுங்கிறதுக்காகவோ ஒரு நாளும் இருந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருங்க. நீங்க படிச்சு ஒரு வேலைக்கு போய் பத்து பிள்ளையை காப்பாத்தணும். உங்களோட அறிவு, உங்களோட பணம் பத்து பிள்ளைகளோட தலையெழுத்தை மாத்தணும். தலையெழுத்துன்னு இன்னைக்கு நம்புறாங்களே, இறைவன் எழுதுனது சொல்லல, மனுஷன் அவனுக்கு ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்கான். அப்படி நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பிள்ளைங்களா வாங்க. ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா நல்லா குரான்ல கேட்கிறானே, அப்படி வார வாரம் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய சீதேவிகளா வாங்க. இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட சீமாட்டிகளாக வாங்க. ரொம்ப பேணுதலாக அன்னை ஆயிஷா ஒட்டகை போர்ல முப்பத்தி ஆயிரம் பேரை ஒன்று திரட்டி குதிரை மேல ஏறி மிகப்பெரிய வீராங்கனையாக ராணுவ படை தளபதியாக வந்து நின்றாங்களே, அந்த வரலாற்றையெல்லாம் படிங்க. எப்படி ஒரு பெண்மணி கணவர் இல்ல, இந்த சமூகத்தை ஒன்றிணைக்கணும், சூழ்ச்சிகள் நடக்குது, ஒட்டகை போரின் வரலாற்றை எடுத்து படிச்சு பாருங்க. எப்படி மல்டி டேலண்டடா அன்னைக்கு வாழ்ந்து நாற்பத்தஞ்சு வருஷம் அந்த சமூகத்துல உலகத்தின் ஆகச்சிறந்த பெண்மணியாக இருந்தாங்கன்னு எடுத்து பாருங்க. அவங்க எவ்வளவு எளிமையா, எவ்வளவு தியாகம் செஞ்சு, எவ்வளவு அற்புதமா நமக்கு கைட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அவங்களை போல வாழணும்னு நியத்து வைங்க. நம்மளும் இறைவன் உயர்ந்த சொர்க்கத்துல மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல கொண்டு போய் அமர்த்துவான். எனவே அதற்காக படியுங்கள். இன்னைக்கு பேசின இந்த விஷயம் ஒரு சின்ன ஒரு விஷயம் உங்க உள்ளத்துல இருக்க சில அழுக்குகளை கலைச்சிச்சு, அல்லது சில அறியாமைக்கு வெளிச்சம் தந்துச்சு, அல்லது சிலவற்றை புரிய வச்சுச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், இதுக்கு பேர் தான் கல்வி. நான்லாம் என் பையன் முட்டை வாங்கிட்டு வந்தானா அவனை வெளியே கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து, ட்ரீட் வாங்கி கொடுத்து, அவன் என்ன கேட்கறானோ ஜாமான்லாம் வாங்கி கொடுத்து, கேம் விளையாட விட்டு சிறப்பா அவனுக்கு ட்ரீட் கொடுத்துறது, முட்டை மார்க் வாங்கிட்டு வர அன்னைக்கு. ஏன்னா மார்க்கை வச்சு நான் எதுவும் செய்ய போறது கிடையாது. ஆனால் நீ நல்ல பையனா இருக்கியா அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் செதுக்கி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கான நோட்டீஸை கொண்டு வந்திருக்கோம், அதை வந்து ஷேர் பண்ணுங்க. ரெண்டு நோட்டீஸ் இருக்கும். ஒண்ணு, பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு, காதல் என்ற மாய வலையில விழுந்துராம பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நம்ம செய்ய வேண்டிய வேலை. இன்னொன்னு, அலங்காரத்தை வெளிக்காட்டாதீர்கள் என்ற அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைக்கான தொகுப்பு. ரெண்டையும் படிங்க வீட்டுல போய்.
அம்மா கூட சேர்ந்து உட்கார்ந்து படிங்க. அம்மாவுக்கு சத்தமா படிச்சு காட்டுங்க. நீங்களும் உங்க அம்மாவும் சேர்ந்து அதுல கையொப்பம்னு பாக்ஸ் இருக்கும், அதுல கையெழுத்து போடுங்க. இறைவனின் திருப்பெயரால்னு சொல்லி கையெழுத்து போடுங்க இன்ஷா அல்லாஹ். இதுல இந்த நோட்டீஸ் வந்து பல பல மரணங்கள்ல இருந்தும் பல கொடுமைகள்ல இருந்தும் எடுக்கப்பட்ட தீர்வுகள், சொல்யூஷன்ஸ், அதை தான் சுருக்கி உங்க கையில கொடுத்துருக்கோம். சொர்க்கத்துக்கு ஒரு ஸ்டெப் அப்படின்னா அந்த நோட்டீஸ் பயன்படலாம். ஒரு படிக்கட்டாக சொர்க்கத்துக்கு இந்த நோட்டீஸ் பயன்படலாம் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பா வீட்டுல போய் உங்க அம்மாவோட உட்கார்ந்து படிச்சு நீங்களும் உங்க அம்மாவும் கையெழுத்து போட வேண்டிய நோட்டீஸ் இந்த நோட்டீஸ். யாராவது உங்க வீட்டுக்கு நிக்கான்னு சொல்லிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது ஜெராக்ஸை போட்டு அவங்க கையில கொடுத்துருங்க. உங்க சொந்த பந்தங்கள் யாருக்காவது வந்து ஃபங்க்ஷன் அது இதுன்னு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருநூறு நோட்டீஸ் ஜெராக்ஸை போட்டு கண்டிப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு வர எல்லா கையிலையும் கொடுத்துருங்க. ஒருவேளை இறைவன் யாருக்கு தெளிவு தரானோ தரட்டுமே, அப்படித்தானே? தவறு என்று தெரிந்து பொய் சொல்றதுல இருந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடிதான் ஒரு டீச்சரா இருந்த நானே என்னை திருத்திக் கொண்டேன். ரசூல்லாவினுடைய வாழ்க்கை வரலாறை படிச்ச பிறகு வாய்மையாளரின் உம்மத், நம்ம வந்து வாய்மையோடு இருந்தா தான் நம்ம பேசுற விஷயங்கள் சமூக சீர்திருத்தத்தை ஏற்படுத்தும்னு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் நாங்க பொய் சொல்றதுல இருந்து நிப்பாட்டி பிராக்டிசிங்ல இருக்கோம். பொய் சொல்லக்கூடாது, என்ன நடந்தாலும் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு பொய் சொல்லாம இருக்கிறது. ஆனா ரொம்ப நிம்மதியா இருக்கு. எதுக்கும் பொய் சொல்றது கிடையாது, யாருக்கும் பயம் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது என்னுடைய லைஃபை பத்தி. ஆனா உங்க எல்லார பத்தி யோசிக்கும் போது, சமூகத்தை பத்தி யோசிக்கும் போது பெரிய கவலை வருது. ரசூல்லா பரண்டு பரண்டு படுத்துக்கிட்டு இருந்தாங்களா தூங்காம. அன்னைக்கு கதீஜா கேட்டாங்களா, ஏன் இப்படி தூங்காம உருண்டுட்டு கிடக்கீங்க? தூக்கத்தின் இரவுகள் தொலைந்து விட்டன கதீஜாவேன்னு பதில் சொன்னாங்களாம். இதை படிச்சு வச்சுட்டு ஒரு நாள் தூங்காம நான் நைட்ல உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். ஏன்னா நான் தூங்கல. அப்ப இந்த ஆன்சர் நமக்கு சௌரியமான ஆன்சர்னு எடுத்துக்கொண்டோம். தூக்கத்தின் இரவுகளை தொலைச்சு ரொம்ப நாள் ஆச்சு. வேலைக்கு நேரத்துக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, எவ்வளவோ தூக்கத்தை தொலைக்கிறோம், எவ்வளவோ சமூக கவலைகள். நாங்க லட்சியமா உருவாக்குன ஒரு விஷயத்த எங்கிட்ட இருந்து புடுங்கிட்டு ஏமாத்தி இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குது. துவா செய்யுங்க எல்லாரும். பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக உருவாக்கின ஒரு விஷயம் எங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கு. அதை மீட்டெடுக்க ஒரு பெரும் போராட்டம் நடக்குது. ஆனா அது அவ்வளவு சாமானியமானதாக இல்லை. ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா சமூகத்துல இருந்து பயணப்படுற நம்மளுக்கே இவ்வளவு நிலைமைனா சாதாரண பெண் பிள்ளைகளுடைய நிலைமை என்ன? எங்களுக்காக நிறைய துவா செய்யுங்க. பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட அந்த விஷயம் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கானதாகவே இருக்கட்டும், அப்படி இறைவன் ஆக்கட்டும்ங்கிறதுக்காக நிறைய துவா செய்யுங்க. உங்க அம்மாக்கள் எல்லாருக்கும் என்னோட சலாம் நான் சொன்னேன்னு சொல்லுங்க. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக அப்படின்னு நாங்க தெரிவிச்சோம்னு தெரியப்படுத்துங்க. நிம்மதியா சந்தோஷமா அம்மாவை கட்டி பிடிச்சு அவங்களுக்கு ஒரு முத்தம் கொடுத்து I love you மான்னு சொல்லுங்களேன். உங்க மனசுல இருந்து எல்லாமே கிளியரா இருக்கும். இறைவன் உங்களுக்கு நேர்வழியை வெளிச்சத்தை நிச்சயம் தருவான் இன்ஷா அல்லாஹ். செய்வீங்களா? சத்தமா? இன்னும் கொஞ்சம் சத்தமா? அல்லாஹ். இறைவன் உங்க மனசுல இருக்க இருளை நீக்கட்டும், வெளிச்சத்தை முழுமையாக உறுதிப்படுத்தட்டும். இங்க இருக்க எல்லா பிள்ளைகளும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற மேலான சுவனத்தை அடைய வல்ல ரஹ்மான் பயனுள்ள கல்வியை தந்தருளட்டும்னு துவா செய்யறேன். நீங்களும் அந்த பயனுள்ள கல்வியை பெற்று மறுமையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகையோடு நீங்க வரவேற்கத்தக்க வாழ்க்கையை நீங்க வாழ்றதுக்கு இறைவன் அருள் செய்யட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Teacher.